போக்குவரத்து ஊழியர்களின் வேலைநிறுத்தத்திற்கு தடை விதிக்க கோரி தொடரப்பட்ட வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வருகிறது. ஊதிய உயர்வு, பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட 6 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி CITU, AITUC உள்ளிட்ட 16 தொழிற்சங்கங்கள் நேற்று முதல் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளன. தமிழ்நாட்டின் பல்வேறு ஊர்களில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட போக்குவரத்து துறை தொழிலாளர்கள் தங்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். இரண்டாவது நாளாக இன்றும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள தொழிலாளர்கள் பேருந்து பணிமனைகளுக்கு முன்பு மறியலில் ஈடுபடவும் முடிவு செய்துள்ளனர்.
அனைத்து பணிமனைகளிலும் மாநிலம் முழுவதும் பஸ் நிலையங்களிலும் மறியல் போராட்டம் நடைபெறும். இவர்களை இயக்கிக் கொண்டிருக்கிற, சட்டவிரோதமாக இயக்கிக் கொண்டிருக்கிற அந்த பேருந்துகளை மறிக்கக்கூடிய முறையிலே, தடுக்கக்கூடிய முறையிலே எங்களுடைய மறியல் போராட்டம் மாநிலம் முழுவதும் நடைபெறும். சென்னையை பொறுத்தவரையிலே மாநகர போக்குவரத்து கழக தலைமையகத்திற்கு முன்னால் முற்றுகை போராட்டம், ஆயிரக்கணக்கான பேர் கலந்து கொள்ளக்கூடிய முற்றுகை போராட்டம் சென்னையில் நடைபெறும்.
இதற்கிடையே போக்குவரத்து தொழிலாளர்களின் வேலைநிறுத்த போராட்டத்திற்கு தடை விதிக்க கோரி சென்னையைச் சேர்ந்த பிஃபார்ம் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். அதில் 8 ஆண்டுகளாக நிலுவையில் உள்ள விவகாரத்தில் அரசுக்கு நெருக்கடி கொடுக்கும் வகையில் பொங்கல் பண்டிகை நெருங்கி வரும் நிலையில் இந்த போராட்டம் நடத்தப்படுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கை அவசர வழக்காக விசாரிக்க வேண்டுமென நேற்று தலைமை நீதிபதி கங்கா பூர்வாலா மற்றும் நீதிபதி பரத சக்கரவர்த்தி அமர்வில் முறையிடப்பட்டது. இதனை ஏற்ற நீதிபதிகள் இன்று காலையில் முதல் வழக்காக விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதாக அறிவித்தனர். நீதிமன்றத்தின் உத்தரவை அடுத்து வேலைநிறுத்தம் தொடருமா அல்லது வாபஸ் பெறப்படுமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.